அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு முஹர்ரம் மாதம் இரண்டாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல்ஹுதைபி அவர்கள் படைப்பினங்களில் சிந்தித்து படிப்பினை பெறுதல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை எல்லா சந்தர்ப்பத்திலும் அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவ்வாறு எவன் தக்குவாவை வாழ்விலே விட்டு விடுகிறானோ அவனுக்கு முழுமையான எல்லா விடயங்களிலும் நஷ்டத்தை தான் பெற்றுக்கொள்வான் என்று தக்குவாவுடைய முக்கியத்துவத்தை கூறி எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் சிந்தனையுள்ளவர்களாக இறை விசுவாசிகளாக இருந்து கொள்ளுங்கள். புத்தியுள்ளவர்கள் நல்லவர்களின் வழியை பின்பற்றி செல்லுங்கள். உண்மையிலே புத்தியுள்ளவர்கள்தான் அவர்களுடைய சிந்தனைகள் சீரானதாக, நேரானதாக, இயற்கைக்கு ஒப்பானதாக அமையும். அவர்கள்தான் அல்லாஹுடைய வகையின் மூலமாக பயன்பெறக்கூடியவர்கள். அல்லாஹும் அவனது தூதரும் அந்த அல் குர்ஆனின் மூலமாக, நபிமொழி மூலமாக எதனை நாடுகிறார்களோ அதனை விளங்கக்கூடியவர்களாக, நல்ல சிந்தனை உள்ளவர்களாக இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அவர்கள்தான் அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை படித்து வாழ்விலே எடுத்து நடப்பார்கள். அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்து அவனுடைய தண்டனையை பயந்து வாழ்விலே அல் குர்ஆனுடைய போதனைகளை எடுத்து நடப்பார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சூரா அஸ்-சுமர் பதினேழு பதினெட்டு வசனங்களிலே கூறுகின்ற போது, வல்லதீன ஜ்தனபுத் தாகூத், அதாவது ஷைத்தானை வணங்குவதை விட்டும் யார் தன்னை தவிர்த்துக் கொள்கிறார்களோ, தன்னை தூரப்படுத்திக் கொள்கிறார்களோ, அவ்வாறு ஷைத்தானை வணங்குவதை விட்டும் தூரமாகி வ அனாபு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே மீள்வார்களோ அவர்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டுமாக என்று சுபசோபன செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அந்த மக்கள் எவ்வாறென்றால் நல்ல வார்த்தைகளை கேட்பார்கள், கேட்டதிலே மிகவும் அழகானதை வாழ்விலே எடுத்து நடப்பார்கள். அவர்கள்தான் அல்லாஹ்வின் மூலமாக நேர்வழி பெற்றவர்கள், அவர்கள்தான் அறிவுடையவர்கள். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே படிப்பினை பெறுவதென்பது பிறர் மூலமாக படிப்பினை பெறுவதென்பது உண்மையிலே உண்மையான புத்தி உள்ளவர்களுடைய செயலாக இருக்கிறது. தூர நோக்குடைய நல்ல பார்வைகளை கொண்டவர்களுடைய செயலாக இருக்கிறது. படிப்பினை பெறுவனை படிப்பினை பெறுவதென்பது, பிறர் மூலமாக தன்னை திரித்துக் கொள்வதென்பது அது வெற்றியின் பாலும் அழிவிலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடியதன் பாலும் நம்மை அழைத்து செல்லும். அது மாத்திரமல்ல, அவ்வாறு சிந்திக்கக்கூடிய மனிதனுடைய செயல்களெல்லாம் சீரானதாக நேரானதாக அமையும். அதே போன்று அந்த மனிதன் நல்லவர்களுடைய வழியிலே சாலிஹானவர்களுடைய வழியிலே பயணிப்பதற்கான ஒரு நேர் வழியையும் பெற்றுக்கொள்வான். அவனுடைய இறுதி முடிவு மிகவும் மகிழ்ச்சியானதாக சந்தோஷமானதாகத்தான் இருக்கும். அதே நேரத்திலே எவன் ஒரு மனிதன் இந்த படிப்பினையை விட்டும் அவன் தூரமாகின்றானோ, படிப்பினையிலே பொடுபோக்காக இருக்கின்றானோ, அவன் எந்தவித பயன்களையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். அவன் அழிவிலே விழுந்து விடுவான், மனோ இச்சைக்கு கட்டுப்படுவான், கெட்டவர்களுடைய வாழ்வை வழிமுறைகளை பின்பற்றுவான். கடைசியிலே மனம் நொந்து கொண்டவனாக தன்னை தானே இன்னொரு நிலைக்கு மாறுவது, அதாவது கண்கூடாக பார்த்த கவலைக்கிடமான துன்பகரமான கேவலமான ஒரு நிலையை கண்களால் கண்டு அதிலிருந்து அவனை ஒரு நல்ல நிலைக்கு மாற்றிக் கொள்வது, அல்லது கடந்த காலங்களிலே தண்டிக்கப்பட்ட சோதனைக்குள்ளாக்கப்பட்ட ஒரு நிலையிலிருந்து நல்ல நிலைக்கு மாறுவது. ஏன் நான் சோதனைக்குள்ளாக்கப்பட்டேன், நல்ல நிலைக்கு மாறுவதாகும். அல்லது ஒரு மனிதன் சாலிஹான நல்லவர்களுடைய வரலாறுகளை படித்து அவர்கள் எதனூடாக இவர்கள் நல்ல நிலைக்கு வந்தார்கள், இவர்கள் ஏன் சாலிஹான மனிதர்களாக ஆகினார்கள், அவர்களுடைய வார்த்தைகள், நடவடிக்கைகள், செயல்கள் எவ்வாறு இருக்கின்றது என்று சிந்தித்து அந்த நல்லவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றி ஒரு நிலையிலிருந்து நல்லவர்களுடைய நிலைக்கு மாறுவதாக படைப்பித்தல் முறைகளை, அதனுடைய நுட்பங்கள், அதனுடைய சீரான அழகான வடிவமைப்புகளை பார்த்து சிந்தித்து படைத்தவனுக்கு நன்றி உடையவனாக மறந்தவனாக இருந்த ஒரு நிலையில் இருந்தால் படைப்பினங்களை சிந்தித்து ஒரு நல்ல நிலைக்கு மாறுவதற்கு அவன் முயற்சிக்க வேண்டும். அதுதான் படிப்பினையாக இருக்கிறது. இவ்வாறு ஒரு மனிதன் படிப்பினை பெறுவான் என்றால் உடையவனாக எல்லா நிலையிலும் எல்லா வழிபாடுகளிலும் ஏகத்துவத்தை நிலைநாட்டக்கூடியவனாக அந்த மனிதன் இருப்பான். அந்த படிப்பினை நமக்கு இவ்வளவு பிரதானமான பல பயன்பாடுகளை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா படைப்பு படைப்பினங்களை படைத்து இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்துக்கென ஒரு வழிலாகுமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்திலே அவனுக்கு மாறு செய்வதனூடாக கெடுதிகளை தான் பெற்றுக்கொள்வான் என்ற நிலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரபஞ்சத்தை படைத்து அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுக்கு வழிபட்ட எந்த மனிதனும் கை செய்தப்பட்டதுண்டா? அதே போன்று அல்லாஹுக்கு மாறு செய்த எந்த மனிதனும் மகிழ்வு சோதனை காலமெல்லாம் நமது முடிவு மகிழ்ச்சியாக சந்தோஷமாகத்தான் அமைய போகின்றது. அல்லாஹுக்கு மாறு செய்யும் காலமெல்லாம் ஒரு சொற்பமாக இன்பத்திலே மகிழ்ச்சியாக இருந்தாலும் முடிவு என்பது கவலைக்கிடமாகத்தான் இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே பல வரலாறுகளை கூறிக்கொண்டே இருக்கின்றான், பல கதைகளை கூறிக்கொண்டே இருக்கிற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபிமார்கள் அந்த நபிமார்கள் எவ்வாறு தனது சமூகத்தினர் சமூகத்தினர்களுடன் இருந்தார்கள், எவ்வாறு சமூகத்தினர்களுக்கு போதனை செய்தார்கள், அந்த சமுதாயத்தினர்களுக்கு ஏற்பட்ட வரலாறுகளை எல்லாம் அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இவ்வாறான நபிமார்களுடைய வரலாறுகளை நாம் படிக்கின்ற போது தூதர்களுடைய ஊடாக அவர்களுக்கு ஏற்பட்ட நிலைகளினூடாக நாம் படிப்பினை பெறலாம். அவர்களுடைய நல்ல வழிமுறைகளை பின்பற்றி நமக்கு முன்னுதாரணமாக கொள்ளலாம். அந்த நபிமார்களை பின்பற்றிய அந்த சமுதாயம் ஏன் அழிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட்டார்கள், அதற்கான காரணம் என்ன என்ன என்பதை அறிந்து நாமும் பாதுகாப்புக்குரியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ளலாம். அதே போன்று தனது முடிவுகள், இறுதி முடிவுகள் மிகவும் மகிழ்ச்சியானதாக நன்மையானதாக அந்த நபிமார்களை பின்பற்றிய சமுதாயத்தினர்களுக்கு இருந்தது. எனவே அந்த வழிமுறைகளை நாம் முன்னுதாரணமாக நாமும் கொண்டு நமது வாழ்விலே எடுத்து நடப்பதற்கு உதவியாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், அந்த நபிமார்களுடைய வரலாறுகளிலே புத்தியுள்ளவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது. வெறுமனே அந்த செய்திகள் அதாவது கற்பனை செய்யப்படுகின்ற செய்தியாக இருந்ததில்லை. மாறாக ஒவ்வொரு கதைகளிலும் வரலாறுகளிலும் அந்த நிலைகளை உண்மைப்படுத்தி அக்குவேறாக ஆணிவேறாக தெளிவாக விளங்கப்படுத்தக்கூடிய ஒரு நிலையாகவும் நேர்வழி காட்டியாகவும் நமக்கு அருளாகவும் இறை விசுவாசிகளுக்கு அது அமைந்திருக்கின்றது. எனவே அந்த நபிமார்களுடைய வரலாறுகளே ஏராளமான படிப்பினைகள் இருக்கின்றது. மேலும் அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான், நாம் எமது தூதர்களை நாம் பாதுகாத்தோம், அவர்களை ஈமான் கொண்டவர்களையும் பாதுகாத்தோம். இவ்வாறு இறை விசுவாசிகளை பாது மீது கடமை என்று அல்லாஹ் கூறுகின்றான். அன்பார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை பொய்ப்பித்தவர்களையும் நபிமார்களை கேவலமாக கருதியவர்களை பற்றி கூறுகின்ற போது அவர்கள் வமகரு மக்ரா, அவர்கள் சதிமோசம் செய்து கொண்டே இருந்தார்கள். அதே போன்று அல்லாஹும் அவர்களுக்கு அந்த சதிமோசம் செய்து கொண்டே இருந்தான். ஆனால் அவர்களுடைய அந்த கேவலமான விரும்பத்தகாத அந்த செயலினூடாக அல்லாஹும் அவர்களை செயல்படுத்திக் கொண்டே இருந்தான். ஏற்றுக்கொண்டதை நாம் காணலாம். எனவே அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக சதிமோசம் செய்தவர்கள் அவர்களுடைய இறுதி முடிவு எவ்வாறு அமைந்தது என்பதை பார்ப்போம் என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கூட்டத்தை ஒட்டுமொத்தமாக அழித்து விட்டான். அவர்களுடைய இரு அவர்கள் இருந்த வீடுகள் எல்லாம் குடியிருப்பாளர்களிடையே வெறிச்சோடு கிடைப்பதை நாம் இன்றும் கூட நாம் காணலாம். காரணம், அநியாயம் காரணமாக அவர்களை அடியோடு அல்லாஹ் அழைத்து விட்டான். இதனூடாக புத்தி உள்ளவர்களுக்கு, படிக்கக்கூடியவர்களுக்கு, சிந்தனை சிந்தனையாளர்களுக்கு படிப்பினை இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை விசுவாசிகளை பாதுகாத்ததாக அல் குர்ஆன் பல இடங்களிலே கூறிக்கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுடைய ஏராளமான வரலாறுகளை சூரா அஷ்-ஷுஅராவில் கூறி அல்லாஹ் அந்த பாதுகாப்பு பெற்றார்கள். அந்த தூதர்களை நம்பியவர்கள் எவ்வாறு பாதுகாப்பு பெற்றார்கள் என்ற அந்த வரலாறுகளை சூரத்து ஷுஅரா நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூ தொண்ணூத்தி ஓராவது வசனத்திலே நாம் தெளிவாக காணலாம். நிச்சயமாக முஃமின்களுக்கு, இறை விசுவாசிகளுக்கு அந்த வரலாறுகளை படிப்பினை இருக்கிறது என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறிக்கொண்டே இருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களுடைய வரலாறுகளே எத்தனையோ அற்புதங்கள், அவர்கள் எவ்வாறு உதவிகளை பெற்றுக் கொண்டார்கள், அடியார்களான அந்த இறை விசுவாசிகள் எவ்வாறு அந்த நபிமார்களுக்கு உதவியாக ஒத்தாசையாக இருந்தார்கள். எனவே இந்த நபிமார்களை பின்பற்றுவது என்பது உதவி பெறுவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் ஒரு அடிப்படையாக இருந்ததை நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் லூத் நபியுடைய கூட்டம் அழிக்கப்பட்ட வரலாறை கூறி இறுதியிலே அல்லாஹ் கூறுகின்றான், இன்ன ஃபீ ذَلِكَ லஆயாத்தின் லில் முத்தவஸ்ஸிமீன், அவர்களுக்கு அவர்களுடைய அழிவிலே படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே கடந்து சென்ற வரலாறுகள், கடந்து சென்ற ஆஹ் துன்ப துயரங்களில் சிந்திப்பவர்கள் படிப்பினை பெறவில்லை என்றால், அதனை சிந்திக்கவில்லை என்றால் அவர்களுக்கு கதைகளை வாசிப்பதனூடாக எந்த பயன்பாடுகளும் கிடைக்கப் போவதில்லை. மாறாக அவர்கள் சிந்தனையுடன் அந்த வரலாறுகளை படிப்பார்கள் என்றால் தவறுகளை மாற்றப்பட வேண்டிய விடயங்களை திருத்தி நல்லவர்களுடைய வழியிலே பயணிப்பதற்கு அவர்கள் முயற்சிப்பார்கள். அதற்கு மாற்றமாக இருப்பார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்கள் எந்தவித படிப்பினையும் பெறமாட்டார்கள். தன்னை தானே சுய பரிசோதனை செய்து கொள்ள மாட்டார்கள். மறுமைக்காக எந்த வேலைகளிலும் ஈடுபட மாட்டார்கள். மாறாக கேவலமான வெறுக்கத்தக்க விடயங்களில் ஈடுபடுவார்கள் என்றால் அவர்கள் கல் பஹீம் கால்நடைகளை போன்றான். நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் சொல்லக்கூடிய விடயங்களில் விடயங்களை அதிகமானவர்கள் கேட்டு கொண்டிருக்கிறார்கள், அதனூடாக புத்தி பெறுகிறார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? அதில் அதிகமானவர்கள் கால்நடைகளை போன்றோ அதனை விடவும் கேவலமானவர்களாகத்தான் இருக்கின்றார்கள் என்று சூரா அல் ஃபுர்கானில் நாற்பத்தி நாலாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானங்கள் முகடுகள் என்றே படைக்கப்பட்ட வானம், அதே போன்று பூமி எவ்வாறு விரிக்கப்பட்டுள்ளது, பல அத்தாட்சிகள் இருக்கின்றது. ஆனால் அவைகளை சிந்திக்காமலே புறக்கணித்தவர்களாகவே மக்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சிந்தனை இல்லாத மக்களை பற்றி அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நிச்சயமாக ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே அவன் நோய்வாய்ப்பட்டு விட்டான் என்றால் துன்பகரமான அந்த நிலை அவனுடைய கடந்து சென்ற பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாக அமைந்துவிடும். அதே நேரத்திலே அந்த அடியான், அந்த மோமின் நோய்வாய்ப்பட்டு சுகதேகியாக ஆரோக்கியம் பெற்று மீண்டு வந்து விடுவான் என்றால் அவனுடைய கடந்த கால பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாக இருப்பதோடு அவனுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு உபதேசமாக, வழிகாட்டியாக வழிகாட்டி அவனுக்கு ஏற்ப அமைந்துவிடும். நோய்வாய்ப்பட்டு அவன் ஆரோக்கியம் பெற்று விடுவான் என்றால் அவன் ஒரு அவிழ்த்து விடப்பட்ட ஒரு ஒட்டகத்தை போன்றாகும். அந்த ஒட்டகம் ஏன் எனது எஜமான் என்னை கட்டி வைத்தான், ஏன் என்னை அவிழ்த்து விட்டான் என்ற அறிவு சிந்தனை அந்த ஒட்டகத்துக்கு கிடையாது. அதே போன்றுதான் ஒரு நபிக்கீனும் இருப்பான் என்ற கருத்தை நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுடைய வரலாறுகள், அதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை எல்லாம் எதற்காக அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கின்றது என்றால் அதனூடாக அந்த வரலாறுகளை படித்து படிப்பினை பெற வேண்டும். அவர்களுடைய நல்ல வழிகளை, நல்ல பண்பாடுகளை நமது வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டும். அந்த வழியிலே நாமும் பய பயணிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வரலாறுகளை நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றான். இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையின் மூலமாக இதனால் கொண்டு வரப்பட்ட மார்க்கங்கள் எல்லாம் நபியுடைய வருகை மூலமாக மாற்றப்பட்டு விட்டது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக மார்க்கம் முழுமை பெற்றுவிட்டது, மார்க்கம் முழுமையாகிவிட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
யாரெல்லாம் நபியுடைய வழிமுறையை பின்பற்றி நடக்கிறார்களோ அவர்களுக்கு உலகிலும் மறுமையிலும் நல்ல சந்தோஷமான வாழ்வை கொடுப்பதோடு மறுமையிலே ஈடேற்றமான சுவர்க்கத்திலே நுழைய வைக்கப்படக்கூடிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்தஸ்து, கௌரவம், பரிசுகள் எப்பேற்பட்டதாக இருக்கிறது அன்பார்ந்தவர்களே. எனவே நபியுடைய அல்லாஹுடைய வழிமுறைகளை பின்பற்றும் காலமெல்லாம் நம்முடைய இறுதி முடிவு மகிழ்ச்சியானதாக சந்தோஷமானதாகத்தான் இருக்க போகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுடைய வரலாறுகளையும் அந்த சமுதாயம் ஏன் அழிக்கப்பட்டார்கள் என்று அந்த அழிவுக்குரிய பாதைகளை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறான வரலாறுகளை கூறி நபிமார்களை பொய்ப்பித்தவர்கள், நபிமார்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், பெருமை கொண்டவர்கள் எவ்வாறு அழிக்கப்பட்டார்கள் என்ற வரலாறுகளையும் அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. காரணம், ஏன் இவர்கள் அழிக்கப்பட்டார்கள்? அதனூடாக நாம் அழிக்கப்பட்ட சமுதாயம் உலகத்திலும் மறுமையிலும் நஷ்டவாளிகளாகத்தான் இருப்பார்கள். நாளை மறுமையிலே மிகவும் கைசேதத்துக்குரியவர்களாக மாறிவிடுவார்கள். எனவே அந்த நிலைக்கு எனது செயல்கள் அமைந்துவிடக் கூடாது, அந்த நிலைக்கு எனது நடவடிக்கைகள் அமைந்துவிடக் கூடாது என்று அந்த வரலாறுகளை படித்து நாம் நமது வாழ்வை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆது சமுதாயத்தினர்கள் அதே போன்று சமூத் கூட்டத்தினர்களை பற்றி கூறுகின்ற போது அவர்களுடைய இருப்பிடங்கள் எல்லாம் மிகவும் பிரமாண்டமானதாக இருந்தது. அவைகளை எல்லாம் ஷைத்தான் அவர்களுக்கு அழகாக்கி காட்டினான். இதன் காரணமாக நேர் வழிகளை விட்டும் அவர்கள் தடுக்கப்பட்டவர்களாக ஷைத்தான் மூலமாக மாறிவிட்டார்கள். அவர்கள் நல்லறிவுடையவர்களாக இருந்து கூட ஷைத்தானுடைய அந்த மாய வலையிலே விழுந்து அவர்கள் சீர் சீர்கட்டு விட்டார்கள் என்ற செய்தியை அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அதே போன்று காரூன், அதே போன்று ஃபிர்அவுன், ஹாமான் போன்றவர்கள் எல்லாம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தனையோ அத்தாட்சிகளை அவர்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் அதனை செவிசாய்க்கவில்லை, அதனை பொருட்படுத்தவில்லை. இதன் காரணமாக சில சமுதாயத்தினர்கள் கல்மாரி மலை ஊடாக அழைக்கப்பட்டார்கள். இன்னும் சில சமுதாயத்தினர்கள் பேரிடி முழக்கத்தின் பெரிய சத்தத்தினூடாக அழைக்கப்பட்டார்கள். இன்னும் சில கூட்டத்தினர்கள் காரூன் போன்றவர்கள் எல்லாம் பூமி அவர்களை உள்வாங்கிக் கொண்டது. இன்னும் சில கூட்டத்தினர்களை கடல் அவர்களை நீரின் மூலமாக மூழ்கி அழிக்கப்பட்டார்கள். ஃபிரௌன், ஹாமான் போன்றவர்கள். இவைகளெல்லாம் அவர்களுடைய அநியாயத்தின் காரணமாக அழிவை தங்களாலே தேடிக்கொண்டார்கள் என்ற வரலாறுகளை அல் குர்ஆனிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ரசூல்மார்களுடைய வரலாறுகள், அவர்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களுடைய வரலாறுகள் எல்லாம் படிக்கின்ற போது மனிதர்கள் சிந்தனை பெறுவார்கள், அவர்களுடைய வாழ்விலே மாற்றம் ஏற்படும். ஏனென்று சொன்னால் இவைகளெல்லாம் நமக்கு ஒரு அத்தாட்சியாக ஆதாரமாக இருக்க வேண்டும். யாரெல்லாம் நன்மைக்கு புறம்பாக நபிமார்களுக்கு துரோகம் செய்தார்களோ அவர்கள் நிலை எதுவாக இருக்கின்றதோ அதே போன்றுதான் எப்போது நாம் நேர்வழிக்கு மாற்றமாக பயணம் மேற்கொள்கின்றோமோ இறுதி முடிவு மிகவும் கை சேதமாக இருக்கும் என்பதை உணர்ந்து அது போன்ற கீழ்த்தரமான விடயங்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று அல்லாஹுடைய படைப்பினங்கள் ஏராளம் ஏராளம் இருக்கின்றது. அவைகளுடைய படைத்த முறைகள், அதனுடைய வடிவமைப்புகள், உலகத்திலே இயங்கக்கூடிய முறைகளை எல்லாம் நாம் சிந்தித்து பார்ப்போம் என்றால் நாம் படைத்தவன் ஒருவனை ஒருமைப்படுத்துவதற்கு உதவியாக அது அமைந்துவிடும். அது மாத்திரமல்ல, அவ்வாறு படைப்பினங்களை சிந்திப்போம் என்றால் அவனைத்தான் வணங்க வேண்டும், அவனுக்கு வழிபட வேண்டும், வழிபடுவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அந்த உறுதியான இறை விசுவாசத்தை தர தருவதற்கு படைப்பினங்கள் பற்றிய சிந்தனை ஒரு காரணமாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது கால்நடைகளிலே நிச்சயமாக உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது. அந்த கால்நடைகள், அதாவது அந்த கால்நடைகளூடாக பெறக்கூடிய அந்த வெண்மையான பாலை பற்றி அல்லாஹ் கூறும்போது கூறுகின்றான், அந்த அருவருப்பான அந்த சாணத்துக்கும் அந்த இரத்தத்துக்கும் இடையிலேதான் வெண்மையான பாலை குடிப்பதற்கு மதுரமானதா அல்லாஹ் தருகின்றான். எனவே இது போன்றவைகளை சிந்தித்து பார்ப்போம் என்றால் பச்சை புட்களை உண்டு அதனூடாக அவனுடைய இரத்தத்துக்கும் சாணத்துக்கும் இடையிலே தெளிவான வெண்மையான பாட்களை குடிப்பதற்கு இன்பகரமானதாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கின்றான் அல்லவா? இது போன்றவைகளை சிந்திப்பது நமக்கு மிகவும் படிப்பினையாக அமையும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடிக்கடி அல் குர்ஆனிலே கூறக்கூடிய விடயங்கள் தான், வானத்தை பாருங்கள், பூமியை பாருங்கள், இந்த பூமியிலே எத்தனையோ படிப்பினைகள் இருக்கின்றது என்று கூறுகின்றான். ஆனால் விசுவாசம் கொள்ளாத மக்களுக்கெல்லாம் எத்தனை எச்சரிக்கைகள் வந்தாலும் எத்தனை அத்தாட்சிகளை கொடுத்தாலும் அவர்களுக்கு எந்த பயனையும் அது கொடுக்க போவதில்லை. ஒரு அடியான் படைப்பினங்களை பற்றி சிந்திப்பது அது ஒரு வணக்கமாக இருக்கிறது. இதனூடாக அவனுடைய ஈமான் அதிகரிக்கும், அவனுடைய ஈமானுடைய உறுதிப்பாடு மிகவும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் என்பதை அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சிந்திப்பது, படிப்பினை பெறுவதென்பது சந்தேகத்தை விட்டு உறுதியான நிலைக்கு பயணிப்பதற்கும், நமது உள்ளம் உயிரோட்டம் உள்ளதாக இருப்பதற்கும், நமது பார்வைகள் ஒளிமயமாக இருப்பதற்கும், நமது செயல்பாடு அதே போன்று எப்போதோ இந்த சிந்தனைகளை விட்டும் படிப்பினைகளை விட்டும் ஒரு மனிதன் பொடுபோக்காக இருந்து விடுகின்றானோ அவனுடைய உள்ளம் கல் நெஞ்சமாக மாறிவிடும். அவன் மறதியிலே அவன் பொடுபோக்காக அவன் வாழ்வை கழிக்கக்கூடியவனாக மாறிவிடுவான். இறுதியிலே நஷ்டத்தின் பால் தான் அவன் பயணித்துக் கொண்டே இருப்பான். கடைசியிலே பாவத்திலே மூழ்கி ஷைத்தானுடைய வலையிலே முற்று முழுதாக கட்டுப்பட்டு இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டமானவனாக மாறிவிடுவான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னுரக யாத்திரையிலிருந்து மீண்டு வருகின்ற போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஒரு செய்தியை கேட்கின்றார்கள். அதாவது அங்கே காற்று, அதே போன்று சத்தங்கள், புகை மண்டலங்களை நபி அவர்கள் கண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே காரணம் கேட்ட போது அவர்கள் கூறினார்கள், அவர்கள் ஷைத்தான்கள், மக்கள் அந்த வானங்களை பூமிகளை பார்த்து அவர்கள் சிந்தனை பெற்று நேர்வழி பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக அவர்களுடைய கண்களை மறைப்பதற்காக அவர்கள் நெருப்பூட்டுகின்றார்கள், அதனூடாக புகை வருகின்றது என்ற கருத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களுக்கு கூறியிருக்கின்றார்கள். எனவே நாம் சிந்தனை செய்து படிப்பினை பெறக்கூடிய பல இடங்களில் நம்மை ஷைத்தான் பின்தொடர்ந்து கொண்டிருப்பான், நம்மை வழிகேட்டிலே அழைத்து செல்வதற்காக ஷைத்தான் இருக்கின்றான் என்ற உணர்வு நம்மிடத்திலே இருக்க வேண்டும். எனவே நன்மையின் பால் பயணிக்கின்ற போது எல்லா நேரத்திலும் அல்லாஹ்விடத்திலே உதவி கோரி ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு கோரி தொடர்ந்து பயணங்களை மேற்கொள்வதற்கு நாம் நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வாழ்வை தந்திருக்கின்றான். எனவே நமது வாழ்வு முடிவதற்கு முன்னால் நாம் ஒவ்வொருவரும் தம்மை தாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நான் எனது செயல்பாடுகளூடாக எனது இறுதி முடிவு எவ்வாறு அமைய போகின்றது, ஒவ்வொரு நாளும் நான் மன்னரைக்கு அண்மித்துக் கொண்டிருக்கிறேன், எனது வாழ்வு முடிந்து கொண்டே இருக்கின்றது என்பதை நினைத்து சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நான் எனது வாழ்வை எவ்வாறு கழித்துக் கொண்டிருக்கிறேன், நன்மைகள் இருக்கின்றதா அல்லது அல்லாஹுக்கு மாற்றமான முறையில் இருக்கின்றதா என்பதை சிந்தித்து அவன் சுய பரிசோதனை செய்து கொள்வான் என்று சொன்னால் அவன் அவனுடைய வாழ்வை நேரானதாக அமைத்துக் கொள்வதற்கும் அவனது வாழ்விலே அதிகமான நன்மைகள் செய்வதற்கும் பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்வதற்கும் இந்த சுய பரிசோதனை ஒரு காரணமாக அமைந்துவிடும். உண்மையிலே ஒரு மனிதனுடைய இறுதி முடிவு அழகியதாக அமையும் என்றால், கடைசி முடிவு நல்லதாக அமையும் என்றால் அவன்தான் பாக்கியம் பெற்றவன், அவன்தான் அருள் புரியப்பட்டவன். எனவே அருள் புரியப்பட்டவன் யார் என்று சொன்னால் பிறர் மூலமாக படிப்பினை பெறுபவன் தான் அவன் சீதோவியாக இருப்பான். அதே போன்று பிறருக்கு படிப்பினையாக இருக்கக்கூடியவன் ஏமாந்தவனாக இருப்பான். எனவே பிறர் மூலமாக படிப்பினை பெறுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே சிந்தனை என்பது, நம்மை சீர்திருத்திக் கொள்வது என்பது, சுய பரிசோதனை என்பது நம்மை நேர்வழியின் பால் இட்டுச் செல்வதற்கான ஒரு காரணியாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைத்து படைத்து இந்த பிரபஞ்சத்துக்கென ஒரு நடைமுறையை வைத்திருக்கின்றான். எனவே அந்த இயற்கை நடைமுறைக்கு ஏற்றாற்போல் நாம் பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். எப்போது நாம் அந்த இயற்கை நடைமுறைக்கு மாற்றமாக நடப்பதற்கு சிந்திக்கின்றோமோ, பயணிப்பதற்கு முயற்சிக்கின்றோமோ அங்கே அந்த இடத்திலே நாம் கேவலமானவர்களாக கீழ்த்தரமானவர்களாகத்தான் கருதப்படுவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வழிமுறை நம்மை கடந்து சென்ற சமுதாயத்திற்கு எப்படி ஏற்பட்டது, அவர்களுடைய நல்ல செயலினூடாக எவ்வாறு போற்றப்பட்டார்கள், அவர்களுடைய கீழ்த்தரமான செயல்களூடாக எவ்வாறு தண்டிக்கப்பட்டார்கள் என்பது நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய வழிமுறையிலே எந்த மாற்றமும் எந்த மாறுதல்களும் இருக்க நடைமுறை நமது வாழ்வுகளை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இறுதியாக இமாம் அவர்கள் கூறினார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத், உங்களுடைய இன்பங்களை மகிழ்ச்சிகளை துண்டிக்கக்கூடியவைகளை அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்கள். அதுதான் மரணம். மரணத்தை அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்கள். எவர் ஒரு மனிதன் மரண சிந்தனையுடன் இருக்கின்றானோ அவனுடைய செயல்பாடுகள் அழ அழகானதாக மாறிவிடும். எவன் மரணத்தை மறந்து நீண்ட காலம் இந்த உலகத்திலே வாழப் போகின்றேன் என்று மரணத்தை மறந்து வாழ்கின்றானோ அவனுடைய செயல்பாடுகள் கேவலமானதாக மாறிவிடும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாம் நபிமார்களுடைய வரலாறுகள், அந்த சமுதாயத்தை பின்பற்றியவர்கள் அடைந்த இன்பம் பற்றிய வரலாறுகள், அதே போன்று நபிமார்களுடைய வரலாறுகள், அவர்களுக்கு மாற்றமாக நடந்தவர்களுக்கு ஏற்பட்ட தண்டனைகளை எல்லாம் படித்து அதனூடாக படிப்பினை பெறக்கூடிய மக்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் உலகத்திலே வாழும் காலமெல்லாம் எவைகளூடாக படிப்பினை பெற்று நமது வாழ்வை நேரான வழியிலே சீரான வழியிலே செல்வதற்கு ஆகமான விடயங்கள் இருக்கின்றதோ அவைகளிலே நம்மை ஈடுபடுத்துவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் அந்த வழியிலே பயன்படுத்துவானாக என்று கூறி விடைபெறுகிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ்.